அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம இன்னொரு காதல் கதை படத்தினுடைய பின்னணியை பேச போகிறோம். ஏற்கனவே நம்ம மனிதன் என்பவன் படம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கடற்கரை கிராமத்தில் எடுத்தோம். அந்த படத்தில் நடித்த கணேசன் சார் அவர்கள் வந்து எங்கள் ஊர்லேயும் ஒரு படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டார். அப்படி தான் நாங்கள் பேராவூரணி பயணப்பட்டோம். கதைக்கான களம் பேராவூரணி அப்படின்னு முடிவானதுக்கு பிறகு பேராவூரணி அதை சுற்றி இருக்கிற முக்கியமான இடங்களை வந்து நம்ம படத்துக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதையை நான் கிரியேட் பண்ணேன். அதனால் முதல் கட்டமாக பேராவூரணிக்கு வந்து லொக்கேஷன் பார்க்குறதுக்கும் நடிகர்களை தேர்வு பண்ணுறதுக்கும் நான் பயணப்பட்டேன். நான் எத்தனையோ குறும்படங்களை எடுத்திருக்கேன். ஆனால் அந்த ஆடிஷன் அப்படிங்கிறது வந்து எனக்கே ஒரு புது அனுபவமாக தான் இருந்துச்சு. ஒரு குறைந்த நபர்களே வந்திருந்தாலும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி புது புது ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களையே நடிக்க வைக்கிறது, அந்த புது நடிகர்களை நடிக்க வைக்கிறதுங்கிறது வந்து சவாலாக இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது.
ஆக்ஷன் வாங்க, ரெடி வாங்க. அவ்வளோதான் சூப்பர் சார், நல்லா இருக்கு.
யார் சார் அந்த பையன்? இந்த பொண்ணு யார் சார்? உன்னை கேட்டேனா? இந்த பொண்ணு யார் சார்? உன்னை கேட்டேனா?
கூட்டிட்டு போங்க சார்.
கூட்டிட்டு போங்க சார். அப்புறம் சட்டம் சரியில்லை, போலீஸ் சரியில்லை.
பொண்ணு கிடக்கு ஆகி யார் பேசுறது?
பொண்ணு கூட ஒன்று ஆச்சுன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
இப்போ நீங்கள் அந்த பொண்ணை பாருங்கள் மெதுவா. நீ இங்கே பாருமா, நீ தலையை குனி மெதுவா. கட்டு.
இந்த படம் உருவானதற்கு இவ்வளவு பேரையும் ஒருங்கிணைத்து கொடுத்த திரு கணேசன் அவர்களுக்கும் மற்றும் சகோதரர் கார்த்தி அவர்களுக்கும், எங்களுக்கு உணவளித்த இந்த படத்தினுடைய கதை நாயகன் ஹீரோவாக நடித்த குடும்பத்தினர் அவர்களுக்கும், மற்றும் இந்த படத்தில் சாமியாக நடித்த அவர் எங்களுக்கு உணவளித்தார், அவருக்கும் எங்களது நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அந்த பேராவூரணியை சேர்ந்த ஸ்டுடியோ வச்சிருக்கிற சகோதரர் அவர்களுக்கும் எனது நன்றியை.
கட்டு கட்டு கட்டு. அவங்க கொஞ்சம் முன்னாடியே கேட்டாங்க. துரத்து துரத்துன்னு துரத்துது.
துரத்து துரத்துன்னு விரட்டிக்கிட்டு இருக்கு.
நம்ம பொழப்பு கெட்டு போச்சு. அப்படி சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். கட்டு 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 கட்டு. கொஞ்சம் ரொம்ப பின்னாடி போயிட்டீங்க சாமி. என்னத்த பேசி மயக்கின?
எனக்கு பேசி மயக்கின
வசியம் பண்ணியா? மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. நீங்க கையை பிடிச்சி சொல்லுங்க. கட்டு கட்டு. அம்மா பாரு, தலையை குனிஞ்சுக்கோ. இப்போ பேசுங்க.
கட்டு. தலையை குனி. அவங்க ஏதோ திட்டுறாங்க, தலையை குனி. அக்கா கொஞ்சம் பேசாம இருக்கியா? அப்படியே உட்காருங்க. என்ன இங்க பார்க்காம கூட சிரியே, நல்லா தானே இருக்குது சிரிப்பு. கையை கொட்டி வச்சுக்க, கொஞ்சம் ஒட்டி வச்சுக்க, போல தள்ளியா வச்சுப்பாங்க. அப்படி பண்ணு. ஏன் நீ உதட்டெல்லாம் அப்படி பண்ணாத. கட்டு. ரோலிங்.
கையை கீழே வச்சா இருந்தாரு.
ஒரு நிமிஷம். ஆ, ஆக்ஷன்.